தலை சீவும் போதெல்லாம் ஒரு முடி கூட உதிரக்கூடாதா? முடி நல்லா அடர்த்தியாகவும் முடி நீளமாகவும் வளரணுமா? தலையில் வெள்ளை முடி வரவே கூடாதா? இருக்கிற வெள்ளை முடியை நல்லா கருப்பாக மாற்றணுமா? அப்போ நான் இந்த வீடியோ பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ நல்லா நம்மளோட முடியோட வளர்ச்சிக்கும் முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கும் வெள்ளை முடி வராமல் இருக்கிறதுக்கும் சூப்பரான ஒரு ஐடியா தான் பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க இயற்கையான மெத்தடுங்க. முழுக்க முழுக்க நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு எந்தவித சிரமமும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக நம்ம முடியை நல்லா நீளமாகவும் நல்லா அடர்த்தியாகவும் வளர வைக்கலாம். இதுக்கு நம்ம எடுத்துக்க போகிறது ரொம்ப சிம்பிளான பொருள். மூணே மூணு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இந்த மூணு ஏலக்காயை எப்படி நம்ம முடி வளர்ச்சிக்கு பயன்படுத்தலான்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிற இந்த வீடியோவில் ரெண்டு ப்ராசஸ் இருக்குதுங்க. இப்போ முதல் ப்ராசஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ப்ராசஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ரொம்ப எளிமையாக யாருனாலும் நம்ம வீட்டில் ஈஸியாக செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம முதல் மெத்தடு என்னென்னு பார்க்கலாம். இப்போ நான் மூணு ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஏலக்காயில் இயல்பாகவே நம்மளோட ரத்த ஓட்டத்தை தூண்டக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் அதிகமாக இருக்குது. இதை நம்ம தலைக்கு நம்ம முடிக்கு பயன்படுத்தும் போது நம்மளோட ஸ்கால்பில் நல்லா அந்த ரத்த ஓட்டம் தூண்டப்படுங்க. இதனால முடியோட வேர்க்கால்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இந்த ஏலக்காயை லேசாக தட்டி எடுத்துட்டு மேலே இலை மாதிரி இருக்கிறத மட்டும் பிச்சுட்டு நடுவில் இருக்க அந்த விதை போன்ற பகுதியை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த ஏலக்காயில் இருக்க அந்த பச்சை கலரில் இருக்கிற அந்த இலையை நம்ம தூக்கி போட தேவையில்லை. இது கூட நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் டீ பொடியில் கலந்து வச்சுக்கிட்டிங்கன்னா டீயில் போடும்போது நல்லா வாசனையாக இருக்குங்க. அந்த ஏலக்காய் ஃப்ளேவர் அப்படியே நம்ம டீ தூளில் வந்துடும். இதை நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இப்போ நான் இந்த மூணே மூணு ஏலக்காய் தான். இது உங்களுக்கு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ இதை பேப்பரில் எடுத்துகிட்டு இந்த ஏலக்காயோட விதையை இந்த மாதிரி லேசாக ஒன்று ரெண்டு மூணாக தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப பவுடர் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இதை நம்ம லேசாக இந்த மாதிரி தட்டி எடுத்துகிட்டு பொடி பண்ணி எடுத்தாலே போதும். இப்போ நீங்களே பாருங்கள், நர நரன்னு நான் இதை பொடி பண்ணி எடுத்திருக்கேன். இதை அப்படியே நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் நம்ம அடுத்து சேர்க்க போகிறது ஒரு டம்ளர் அளவுக்கு குடிக்கிற தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு நூறு எம்எல் அளவில் இருக்குங்க. நான் ஒரு நார்மலான டீ குடிக்கிற டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்கங்க. இந்த தண்ணி நல்லா தள தளன்னு கொதிச்சு வரணும். இது தண்ணி கொதிக்கிறதோட மட்டும் இல்லைங்க, நம்ம ஊற்றிருக்கிற இந்த ஒரு டம்ளர் தண்ணி பாதி டம்ளர் தண்ணியாக குறைஞ்சி வரணும். அது வரைக்கும் இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. இந்த ஏலக்காயோட அந்த சாறு எல்லாமே இந்த தண்ணியில் கலந்து வந்துருங்க. இதுக்காக தான் நல்லா இதை நம்ம கொதிக்க வைக்கிறோம். இந்த சாறு ரொம்பவே மருத்துவ நலன் கொண்டதுங்க. இதை நம்மளோட முடிக்கு பயன்படுத்தும் போது முன்னமே சொன்ன மாதிரி நம்ம ஸ்கால்பில் நல்ல ரத்த ஓட்டத்தை தூண்டும். நமக்கு முடி கொட்டுதல் பிரச்சனை, நரைமுடி பிரச்சனை, தலையில் பொடுகு பிரச்சனை, அரிப்பு பிரச்சனை, இந்த மாதிரி நம்ம தலையில் பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும். அப்படிப்பட்ட நம்மளோட தலைமுடி சம்மந்தமான எல்லா பிரச்சனையும் இந்த ஏலக்காய் தண்ணி நல்லாவே க்ளீன் பண்ணும். நல்லா நம்மளோட தலைமுடிக்கே ஒரு ஹெல்த்தியான வளர்ச்சியை கொடுக்கும். இப்போ நான் சேர்த்துருக்கிறது ஒரு ஸ்பூன் அளவில் தேங்காய் எண்ணெய், கால் ஸ்பூன் அளவில் விளக்கெண்ணெய். இதில் விளக்கெண்ணெயை உங்களுக்கு சளி பிடிக்கும்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. இந்த விளக்கெண்ணெய் நம்மளோட முடிக்கு நல்ல ஷைனை கொடுக்கும். இது மட்டும் இல்லை, நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியும் நம்ம முடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் இந்த விளக்கெண்ணெய் ஹெல்ப் பண்ணும்.
நம்ம பயன்படுத்தியிருக்க ரெண்டு விதமான எண்ணெய், இந்த ஏலக்காயோட தண்ணி, இது எல்லாமே சேரும்போது நம்ம முடி நல்லா வளரும். இதை இந்த மாதிரி ஒரு காட்டன் பஞ்சில் நனைச்சி எடுத்துட்டு அந்த தண்ணியை உங்களோட முடியோட வேர் பகுதியில் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா முடியை இந்த மாதிரி விரித்து விரித்து நம்மளோட ஸ்கால்போட எல்லா பகுதியிலையும் எல்லா இடத்துலையும் நல்லா படுற மாதிரி தடவி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி முடியை விரித்து இதே மாதிரி உங்கள் தலை ஃபுல்லாக பண்ணி விட்டுருங்க. இதை நல்லா பண்ணிவிட்டு உங்கள் தலைக்கு நல்லா ஒரு மசாஜ் கொடுத்துட்டு நல்லா உங்கள் முடி எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி கொண்டை போட்டு வச்சுக்கோங்க. குறைஞ்சது அரை மணிலேருந்து ஒரு மணி நேரம் கூட நீங்கள் இதை அப்படியே வச்சிடலாங்க. இது நல்லா நமக்கு hair சீரமாக வேலை செய்யும். கடையில் காசு செலவு பண்ணி சீரம்லாம் வாங்கி பயன்படுத்துறதுக்கு இயற்கையான இந்த சீரமாக பயன்படுத்தி பாருங்கள். அடுத்தது ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கொத்து அளவு karuveppilai இலைகள் எடுத்திருக்கேன். இந்த இலையை இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த karuveppilai நம்ம முடியோட வளர்ச்சிக்கும் முடி நல்லா கருகருன்னு இருக்கிறதுக்கும் நரைமுடி வராமல் பார்த்துக்கிறதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். இதில் நான் சேர்த்துருக்கிறது அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு vendhayam. எல்லாருக்குமே தெரியும் vendhayam நல்லாவே முடியை அடர்த்தியாக்கி கொடுக்கும், நம்ம உடம்புக்கும் நல்ல ஒரு குளிர்ச்சியும் கொடுக்குங்க. அடுத்தது நான் சேர்த்துருக்கிறது டீ தூள். டீ தூள் நம்ம முடியை நல்லா வலிமையாக்குங்க. அது மட்டும் இல்லை, நம்ம தலைமுடியில் அங்கங்கே ஒன்று ரெண்டு வெள்ளை முடி வருதுன்னா டீ தூள் நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தும் போது அந்த வெள்ளை முடி கூட நாளடைவில் கருப்பாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதில் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கொதிக்க வச்சு ஒரு ரெண்டு மூணு கொதி நல்லா தள தளன்னு கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இதுலேயும் நான் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தாங்க தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது ரொம்ப வத்தணும்னு அவசியம் இல்லைங்க. ஆனால் இந்த தண்ணி நல்லா ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே விடுங்க. நல்லா அதுக்குள்ளே இது ஆறி வந்துடும். நம்ம போட்டிருக்க அந்த பொருட்கள் அனைத்துமே அந்த தண்ணியில் நல்லா சாராக கலந்து கிடைக்கும். இதை நீங்கள் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம தலைக்கு எப்போல்லாம் ஷாம்பு போடுவோமோ அப்போல்லாம் இந்த ப்ராசஸை கண்டிப்பாக பண்ணணும். இப்போ நம்ம ஷாம்பு போட்டு தான் அலச போகிறோம். நீங்கள் ஷாம்பு எந்த ஷாம்புனாலும் இதுக்கு பயன்படுத்தலாம். ஆனால் நல்லா மைல்டான ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா பேபி ஷாம்பு இல்லைனா சீயக்காய் தூள் எது இருந்தாலும் பயன்படுத்திக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த டீ தூள் தண்ணியில் அந்த ஷாம்புவை கலந்து விட்டுறலாம். இந்த ஷாம்பு நம்மளோட தலைமுடியை எந்த விதத்துலையும் பாதிக்காது. இதோட கெமிக்கல் ரசாயனம் எதுவுமே நம்ம முடி வளர்ச்சியை கெடுக்காது. நீங்கள் ஷாம்புவை டைரெக்டாக தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு தண்ணி ரெடி பண்ணி அதில் ஷாம்புவை யூஸ் பண்ணி நீங்கள் தலையில் அப்ளை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு முடி கூட நீங்கள் சீவும் போது வராதுங்க. முடியும் நாளாக நாளாக நீளமாகவும் அடர்த்தியாகவும் வரும். நல்லா ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறையாவது இந்த மெத்தடில் நீங்கள் ஷாம்பு போட்டு உங்கள் தலையை வாஷ் பண்ணுங்கள். முடி நல்லா வாசனையாகவும் முடி நல்லா கருமையாகவும் நீளமாகவும் அடர்த்தியாகவும் கண்டிப்பாக வளரும். அதுவும் அசுர வேகத்தில். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.